வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் சனி வக்கரத்தினுடைய நிகழ்வுகள் கடகராசி நண்பர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த சனி வக்கரம் நடக்கக்கூடிய காலகட்டம் ஜூன் மாதம் 2024 இறுதியில் 29 ஜூன் 2024 கும்பராசியிலேயே சனி கிரகம் வக்கரம் அடைய போகிறார். கும்பராசியிலேயே வக்கர நிவர்த்தியும் அடைய போகிறார். ஸோ வக்கரகதியில் அவர் ராசி மாற்றம் அடையவில்லை. ஆனால் ஒரு நட்சத்திரத்திலிருந்து ரிவர்ஸாக வரக்கூடிய இன்னொரு நட்சத்திரத்தை தொடக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கிறது. ஸோ இது பற்றிய விளக்கமான பலன்களை கடக ராசிக்கு என்ன பலன்களை கொடுக்க இருக்கிறது அப்படின்னு கோச்சார அடிப்படையில் பார்க்கலாம். முக்கியமாக இந்த சனி வக்ரம் முதலில் செல்லக்கூடிய நட்சத்திர மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது, மன்னிக்கவும், முதலில் செல்லக்கூடிய நட்சத்திர நிலை குருவினுடைய பூரட்டாதியில் வக்ரகதியில் செல்வதும் அதன் பிறகு ராகுவுடைய சதயத்திலும் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. ஸோ இந்த இரண்டு கிரகங்களோடு இருக்கக்கூடிய வக்ர நிலை கோச்சார நிலையில் அந்த இரண்டு கிரகங்களுக்கும் உடைய பிளேஸ்மெண்ட், குருவும் ராகுவும் எங்கே இருக்கிறார்கள், இது கடகத்திற்கு என்ன பலன்களை கொடுக்க இருக்கிறது, இந்த அடிப்படையில் மட்டுமே நாம் பார்க்கிறோம். உங்க எல்லோருக்குமே அவரவர்களுடைய சுய ஜாதகத்தின்படி ஏதோ ஒரு தசாபுத்தி நடக்கும். இந்த மகர கும்ப ராசிகளிலும் மீனம் ரிஷப ராசிகளிலும் கிரகங்கள் ஏதானும் இருந்தால் அதுவும் மிகப்பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷனை கொடுக்கும். ஸோ நீங்க இதெல்லாம் தாண்டி உங்களுடைய சுயஜாதகம் பார்த்து கொண்டால் மட்டுமே 100% உறுதியான பலன்களை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ இப்பொழுது கடகராசிக்கு பார்க்கும் பொழுது அஷ்டம சனி நடந்து கொண்டிருந்தது. ஆல்மோஸ்ட் எல்லோருக்குமே இது தெரிந்திருக்கும். எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி கிரகம் கும்பத்தில் அங்கேயே வக்கரம் அடைகிறார். இப்பொழுது இந்த எட்டாம் வீட்டிலிருந்து ஏழாம் வீட்டோடு ஒரு சின்ன தொடர்பை அவர் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலை போல நாடி ஜோதிட அடிப்படையில் ஒரு நிலையாக இங்கே ஒரு பலன்கள் நம்ம எடுக்க வேண்டிய நிலை இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது முதல் பலனாக கடகராசி கடக லக்ன நண்பர்கள் வண்டி வாகனங்களில் பிரயாணங்கள் செய்யும் பொழுது மிக அதிக கவனத்தோடு இருப்பது ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். எல்லாவற்றிலுமே சற்று நிதானம், ஆரோக்கியத்தில் அக்கறை அப்படிங்கிறது. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பின்னால் வீட்டுல ஏழாம் வீட்டுல வரும் பொழுது, அதுவும் அந்த சனியோட வீடாகவே இருக்கும் பொழுது சற்று அலட்சியம் இல்லாமல் இருப்பது ஓரளவிற்கு ஹெல்த் கண்டிஷன்ஸ் பிரச்சனை இருப்பவர்களுக்கு ரொம்ப அதிகமான ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது இங்கு ரொம்ப முக்கியமான நிலை. அடுத்தபடியாக கடகராசிக்கு மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக நடக்க இருப்பது ஒரு மிகுந்த நன்மையான ஒரு நிலை. அஷ்டமத்தில் இருந்த சனி கிரகம் நீண்ட நாள் தடைகளை கொடுத்து கொண்டிருந்த நிறைய விஷயங்கள் தடை நீங்கி இவங்களுக்கு நன்மைகள் நடக்க இருக்கிறது. ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை துணைக்கு திடீர் மாற்றங்கள் நடக்க இருக்கிறது. வாழ்க்கை துணையுடைய முயற்சிகளுக்கு எல்லாமே திடீர் வெற்றி கிடைக்கும். ரொம்ப அற்புதமான நீண்ட நாள் தடைகள் எல்லாமே நீங்கி இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான வளர்ச்சியான காலகட்டம், லாபம் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடைய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி, திடீர் லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை.
கடகராசியிலே இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாள் திருமண தடையாகவே இருந்தது அப்படின்னு சொன்னால், அதாவது கடந்த மகரத்தில் 2020 முதல் 23 வரை மகரத்தில் 7ஆம் வீட்டிலே ஆட்சி பெற்ற சனி திருமணத்தை கொடுப்பது போன்ற ஒரு பாவலா பண்ணிட்டு ரொம்ப தாமதத்தை கொடுத்து கொண்டிருந்தார். சிலருக்கு மகரத்திலிருந்து கும்பத்திற்கு மாறியவுடன் 7ஆம் வீட்டு தாமதத்தை முடித்து திருமணத்தை கொடுத்து விட்டார்னு சொல்லலாம். ஆனால் சில தசாபுத்திக்காரர்களுக்கு இன்னும் திருமணம் தடையாகவே இருந்தது அப்படின்னு சொன்னால், இந்த கடகராசி கடக லக்ன நண்பர்களுக்கு இந்த சனி வக்ரம் அடையும் பொழுது மீண்டும் 7ஆம் வீட்டு பலத்தோடு திருமணத்தை நடத்தி கொடுத்து விடும். இது ஒரு ரொம்ப நல்ல பலன், ரொம்ப அற்புதமான ஒரு தடை நீங்கி திருமணம் நடக்கக்கூடிய நல்ல காலகட்டம். இவங்களுடைய புத்திரஸ்தானத்திற்கும் மிகுந்த அதிகமான பலத்தை காட்டக்கூடிய கிரக நிலை இருப்பதனால் கடகராசி கடக லக்ன நண்பர்களுக்கு புத்திர பாகியமும் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நிலை. ஆனால் எல்லா விஷயங்களுமே சில அலைச்சல்கள், சில தாமதங்கள், சில கடினமான ஒரு பணிச்சுமைக்கு பிறகு இவங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான ரிசல்ட்ஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு சின்ன பலன். அற்புதமான தொழில் வளர்ச்சி, வருமானம் உயரக்கூடிய நல்ல நிலை, பூர்வீக லாபம் இதெல்லாமே கடகராசி கடக லக்ன நண்பர்களுக்கு ஏற்படும். இதுல ராசிக்கும் லக்னத்திற்கும் ஒரே பலன் கிடையாது. ஆனால் அந்த பாவக அடிப்படையில் 5ஆம் வீடு இன்ஃபுளுன்ஸ் ஆவதனால் லக்னக்காரர்களுக்கும் இந்த பலன் பொருந்தும். ஆனால் ராசி டோட்டலி வேறு, லக்னம் டோட்டலாக வேறு. ஸோ குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்கள், கடக ராசி நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவங்களுக்குமே முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். அவர்களுக்கு உத்தியோகத்தில் வளர்ச்சி, அவங்களுடைய தொழில் லாபம், ரொம்ப அற்புதமான கடல் கடந்து செல்லக்கூடிய பிரயாணங்கள் இதெல்லாமே இவங்களுடைய வம்சத்தில் ஏற்படக்கூடிய நல்ல நிலை. தைரியம், தன்னம்பிக்கை கடகத்திற்கு அதிகரிக்கக்கூடிய அளவிற்கு எல்லாமே சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும். ஏனென்றால் திருமண தடை நீங்கி திருமணம் கிடைக்கும், புத்திர பாக்கியம் இவங்களுக்கு கிடைக்கும். வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருந்தால் வேலையில் நல்ல மாற்றங்கள், வருமான உயர்வு, பொருளாதாரத்தில் ஏற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி அண்ட் ஆல்சோ இவங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார வருமான உயர்வு, தைரியம், தன்னம்பிக்கை கொடுக்கும், பூர்வீக லாபம். ஸோ அவுட் ஆஃப் ஆல் இந்த மேஷம் முதல் கடகம் வரை நான் சொன்ன பலன்களில் இந்த கடக ராசிக்கு மிகுந்த அதிக நன்மைகள் இருக்கிறது. இன்ஸ்பைட் ஆஃப் that அவங்களுக்கு அஷ்டம சனி நடந்தாலும் இதுல முக்கியமான கவனமான பலனாக அடுத்து சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு கிரகம் மெட்டீரியல் லாபங்களை கொடுப்பார், உத்தியோகம் மூலியமாக பிரமாதமான வளர்ச்சியை கொடுப்பார். ஆனால் கண்டிப்பாக கடன் வாங்கும் பொழுது சற்று கவனமாக வாங்க வேண்டும். கடன் தொகைகளில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சிலர் கடன் வாங்கி அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய குழந்தை பாக்கியத்திற்கான சில விஷயங்களை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் இந்த காலகட்டம் அவங்களுக்கு நல்லபடியான ஒரு ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஆனால் கடன் தொகை ரொம்ப அதிகப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அண்ட் மூத்த சகோதர வகையில் கடகராசி கடக லக்ன நண்பர்களுக்கு உங்களுக்கு நேர் மூத்த எல்டர் சிப்ளிங் வகையில் அவர்களோடு சற்று அனுசரித்து செல்வது ஒரு முக்கியமான பலனாக வருகிறது.
முக்கியமாக இவர்களுக்கு பூர்வீக சம்பந்தமான லாபம் இருப்பது, மூத்த சகோதரரோடு கவனமாக இருப்பது, இது இரண்டையும் நீங்களே கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த ப்ராப்பர்ட்டி பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களில் சகோதர வகையில் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு இஷ்யூவை தாண்ட வேண்டிய நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் சிலர் பார்த்தீங்கன்னா கடகராசி கடக லக்ன நண்பர்கள் மூத்த சகோதரருடன் ரொம்ப நெருங்கிய ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு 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 ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க. அவங்களால கடகத்திற்கு குடும்ப வாழ்வில் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதெல்லாமே நீங்க சரியாக புரிந்து கொண்டு பிரச்சனை வராத அளவிற்கு குடும்ப வாழ்க்கையை ப்ரொடெக்ட் பண்ணுவது ரொம்ப முக்கியமான நிலை. மற்றபடி சனி கிரகம் வக்ரகதி அடையும் பொழுது கடகத்திற்கு மிகுதியான நன்மைகளை காட்டப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய வகையில் லாபஸ்தான குருவாகவே இந்த சனி பலன்களை கொடுக்கிறார். ஏன்னா முதலில் செல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரத்தில் இவ்வளவு நல்ல பலன்களையும் இந்த கடகத்திற்கு வக்ர சனி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி இருவருக்குமே வேலை மாற்றம், கடகத்தினுடைய வாழ்க்கை துணையாக வரக்கூடிய அந்த மகர ராசிங்கிற அடிப்படையிலேயே இருவருக்குமே நல்ல ஒரு வேலை மாற்றம், வளர்ச்சி, லாபம் இதெல்லாமே நடக்கும். அண்ட் கணவன் மனைவி இருவருக்குமே இந்த ஆக்சிஸ்ல குழந்தை பாக்கியம் ரொம்ப உறுதியாக பாசிட்டிவான பலனை கொடுப்பதனால் இந்த ராசி நண்பர்கள் இந்த ஆக்சிஸ்ல இருக்கக்கூடிய கடகம் மகரம் இவங்க குழந்தை பாக்கியத்திற்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த கடக ராசிக்கு இந்த சனி வக்ரத்தில் செல்லக்கூடிய அடுத்த நிலையில் ராகுவினுடைய சதயத்தில் செல்லும் பொழுது அதுவுமே ரொம்ப பிரமாதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அந்த ராகு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ரொம்ப அற்புதமான வெளிநாடு பிரயாணங்கள், அந்த 3 மாதங்களில் எடுத்த முயற்சிகளுக்கு எல்லாமே இவங்களுக்கு அந்த மெட்டீரியலைஸ் பண்ணக்கூடிய அந்த அந்த எல்லா விஷயங்களையும் இவங்க ஃப்ரூட்ஃபுல்லான ரிசல்ட்ஸை இவங்க அடையக்கூடிய நல்ல பலன்களாக இருக்கும். அந்த மாற்றங்களுக்குடைய ரிசல்ட்ஸ் வந்து இவங்களுக்கு கையில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். வாழ்க்கை துணையுடைய முயற்சிக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை. ஒரு ஆன் the whole இந்த கடகராசிக்கு அஷ்டம சனியுடைய பலன்கள் எல்லாமே நல்லிஃபை பண்ணப்பட்டு இவங்களுக்கு ஒரு நல்ல பொற்காலமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். முக்கியமாக இந்த கடகத்திற்கு எதனால இவ்வளவு ஒரு ஒரு கன்செஷனல் டிஸ்கவுண்ட் அப்படிங்கறது வந்து ஜோதிடப்படி நான் சொல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். ராகு கிரகமும் குரு கிரகமும் இந்த கடகத்தை ப்ரொடெக்ட் செய்கிறார்கள். ஏனென்றால் அஷ்டம சனி செல்லக்கூடிய அந்த நட்சத்திர சாரம் குருவினுடைய நட்சத்திரம் அண்ட் பாகியஸ்தானமாகிய குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு. ஸோ ஒரு கிரகம் மட்டும் அஷ்டம சனியாக வேலை செய்தால் அது எல்லோருக்கும் ஒரே பலனை கொடுக்காது அப்படிங்கிறத ஜோதிடம் மூலியமாக நம்ம எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அண்ட் ஜோதிடத்தில் மேலோட்டமாக பலன்களை எடுத்தால் நமக்கு பலன் கிடைக்காது. நுணுக்கமாக இந்த சாரம் கொடுத்த கிரகமும் அந்த நின்ற வீட்டிற்குடைய கிரகமும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத என்னுடைய வீடியோஸ் வாட்ச் பண்ணக்கூடியவர்களுக்கு ஓரளவிற்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏனென்றால் பலன்கள் மட்டும் சொல்லாமல் பேசிக்ஸ் தெரிந்தவர்களுக்கு நீங்களே வந்து இன்டர்பிரேட் பண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு நாலேஜ் கெயின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் நான் விஷயங்களை ஷேர் பண்ண நினைக்கிறேன். இதுதான் கடக ராசிக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல மாற்றங்களையும் தடைகளை நீக்கி யோகங்களையும் கொடுக்கக்கூடிய சனி வக்ரம் 2024 பலன்கள். நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. உங்க ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், கடகத்தில் இருக்கக்கூடிய உங்க நண்பர்கள், உங்களோட ஃபேமிலியில் இருக்கக்கூடிய உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த ராசிகளுக்கு பார்க்கலாம்.